மதுரையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் கோரிக்கை பேரணி, ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. திமுக அரசின் தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். அரசு துறைகளில் காலியாக உள்ள முப்பது சதவீத காலிப் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள், ஆசிரியர்கள், பகுதிநேர ஆசிரியர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை உலகத் தமிழ்ச்சங்கம் முன்பிருந்து மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை ஜாக்டோ-ஜியோ அமைப்பினர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணி நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன் சிறப்புரையாற்றி பேரணியை தொடங்கி வைத்தார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சந்திரபோஸ் பாண்டி, நவநீதகிருஷ்ணன், பொற்செல்வன், ஜோயல்ராஜ் ஆகியோர் தலைமை வகித்தனர். முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் செல்வம் சிறப்புரையாற்றினார். முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் நிறைவுரையாற்றினார். மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரா தமிழ் நன்றியுரையாற்றினார். சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த பேரணியின் போது கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பியவாறும் திமுக அரசின் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரியும் முழக்கங்களை எழுப்பியபடி பேரணியாக சென்றனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜாக்டோ-ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகையன் பேசியபோது, தேர்தல் வாக்குறுதிப்படி பழைய ஓய்வூதிய திட்ட அறிவிப்பை இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அறிவிக்க வேண்டும். ஈட்டி விடுப்பு ஊதியத்தை நடப்பு ஆண்டிலேயே வழங்க வேண்டும். ஆசிரியர்களுக்கான மேம்படுத்தப்பட்ட ஊதிய உயர்வை வழங்க வேண்டும். பழைய பென்ஷன் திட்டத்திற்கான குழுவை கலைத்துவிட்டு தேர்தல் காலத்தில் முதலமைச்சர் அறிவித்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். இது நிறைவேறாவிட்டால் ஜூன் ஜூலை மாதத்தில் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை தொடரவுள்ளோம். நான்காண்டு காலமாக தமிழக அரசை நம்பி ஏமாற்றமடைந்துள்ளோம். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்க வேண்டும் எனவும் தமிழக நிதியமைச்சர் எங்களது கோரிக்கைகளை காலம் கடத்துவதிலேயே குறியாக உள்ளார். அரசுக்கு ஒரு மாத கால அவகாசம் தருகிறோம். மே முப்பதாம் தேதிக்கு பின்னர் தமிழகம் ஸ்தம்பிக்கும் வகையில் முடிவு எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
அரசே,
ஊழியர் நலனை பாதிக்கின்ற
ஊழியர் நலனை பாதிக்கின்ற திட்டத்தை
ஆசிரியர் நலனை பாதிக்கின்ற ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
தமிழக அரசே ரத்து செய்.
தமிழக அரசே ரத்து செய். இரண்டாயிரத்தி ஐந்து வரை
இரண்டாயிரத்து ஐந்து வரை
இரண்டாயிரத்தி ஐந்து வரை
பெற்று வந்த ஊதியத்தை
பெற்று வந்த ஊதியத்தை
சமூக நீதி பேசுகின்ற
சமூக நீதி பேசுகின்ற
சமூக நீதி பேசுகின்ற
சமூக நீதி பேசுகின்ற
தங்களது தந்தையார் காலத்தில்
தமிழ்நாட்டில்
தங்களது தந்தையார் காலத்தில்
தங்களது தந்தையார் காலத்தில்
அரசாணை அரசாணை
அரசாணை அரசாணை மேம்பாட்டுக்கான பணி மேம்பாட்டுக்கான சிஎஸ் ஊதியத்தை
மேம்பாட்டுக்கான சிஏஎஸ் ஊதியத்தை சிஏஎஸ் ஊதியத்தை
சிஏஎஸ் ஊதியத்தை
ஊதிய நிலுவையுடன்
ஊதிய நிலுவையுடன்
வழங்கிடு வழங்கிடு தமிழக அரசே வழங்கிடு.
வழங்கிடு வழங்கிடு. தமிழக அரசே வழங்கிடு. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
ஜாக்டோ ஜியோ ஜிந்தாபாத்.
நிறைவேற்று நிறைவேற்று
நிறைவேற்று நிறைவேற்று.
தமிழக அரசே நிறைவேற்று.
தமிழக அரசே நிறைவேற்று.
நீங்கள் சொன்ன வாக்குறுதியான
நீங்கள் சொன்ன வாக்குறுதியான
எம்
கூட்டத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அடுத்த கட்ட போராட்டங்கள் என்பது அடுத்த மே மாதம் மாவட்ட
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.